வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா லெஹங்கா தான். ஏற்கனவே நம்ம வந்து ரெடிமேட் லெஹங்கா அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் சிலர் என்ன அப்படின்னா என்னதான் ரெடிமேடில் எடுத்திருந்தாலுமே கம்ஃபர்டபுளாக தச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய கேட்டகரியிலையும் மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம எந்த அளவுக்கு ரெடிமேட் லெஹங்காவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி செமி ஸ்டிச்சுடு நம்ம தைக்கக்கூடிய இந்த லெஹங்காவுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ப்ளவுஸ் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும், ஒன் சைடு நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரங்களில் தாவணி அப்படிங்கிறதும் வந்துடும். வேறு ஒன்றும் இல்லை, ஆரம்ப காலத்தில் நம்ம பார்த்த பாவாடை தாவணி தான், அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இப்போது இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. காரணம் என்ன அப்படின்னா மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல் நம்மை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியது தானே அவசியம். ஏன்னா ஆரம்பத்தில் இருந்து இருக்கக்கூடிய எல்லா டிசைனுமே இப்போ இல்லை. தினமுமே புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் விரும்பக்கூடிய எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியது ஒரு நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. அதை Velavan Silks and Readymades சரியான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா வாடிக்கையாளர்களின் தேவை அறிஞ்சு அவங்களுக்கு இப்போ என்ன டேஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம டீம் சரியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லெஹங்காவில் சாம்பிள்ஸ் மட்டும்தான், இன்னும் நிறையா இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போது இந்த இதில் ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக இருந்துங்க பார்த்தீங்களா, ப்ளவுஸ் அட்டாச்சாக வந்துடுது. இது ப்ளவுஸ். ஸோ இதை வந்து நம்ம தச்சுக்கணும். மற்றபடி செமி ஸ்டிச்டு ஒன் சைடு தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து தாவணி அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ நமக்கு தேவைக்கு தகுந்தாற் போல் தேவையான அளவிற்கு தக் தைக்கக்கூடிய அளவிற்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய கலர்ஸ், பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஏழு கலர்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஏழு கலர்லையும் மாற்றி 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 இந்த கலரோட அந்த கலரை சேர்த்து நிறைய கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இதுக்காகவே தனியாக இன்ஜினியரிங் படித்தவங்களும் இருக்காங்க, டிசைனிங் இன்ஜினியரிங் அப்படின்ட்டு. ஸோ இவர்கள் எல்லாம் உருவாக்கக்கூடிய இந்த ஆடைகள் எல்லாம் உடனுக்குடனே புதுசாக வந்த உடனே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Velavan Silks and Readymades வரணும். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி தினமும் ஒவ்வொரு செக்ஷனை நம்ம என்ன செக்ஷன்லேயும் புதுசாக என்ன வந்தாலும் அதை எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி லெஹங்காவில் புது மாடல் உங்களுக்கு காமிச்சிருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு செக்ஷனில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.